நேர்களையும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. நூற்றி பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகள் இன்று தபால் திணைக்களத்திடம் ஒப்படைப்பு. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு நீதிமன்ற நடைமுறைக்கு பிறகு ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பதிவுகள் செய்யப்பட்ட தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகளை பெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது தயார் நிலையில் இருப்பதாகவும் தபால் மா அதிபர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசாங்க அச்சக திணைக்களமும் தெரிவித்துள்ளது. அதற்கமைய குறிப்பிட்ட தபால் வாக்குச்சீட்டுகளை தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அரச அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். மற்றொரு செய்தி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிஹீன்.